அனைத்து விதமான கடன்களை பெற வங்கிகளால் அங்கீகரிக்கப்பட்ட நம்பகமான நிறுவனம் SKB Finserv.
Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள Ilayarasanendal விற்காவில் உள்ள 12 கிராம மக்கள் தாங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிறோம் என தெரியாமல் தவித்து வருகின்றனர். 1986ஆம் ஆண்டு தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டன. அதன் பிறகு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள Ilayarasanendal விற்காவில் உள்ள Ilayarasanendal, ஐயனேரி, அப்பனேரி, பிள்ளையார் நத்தம் உள்ளிட்ட 12 பஞ்சாயத்துகளை தூத்துக்குடி மாவட்டத்துடன் இணைக்க வேண்டும் என்ற அப்பகுதி மக்களின் பல வருட போராட்டங்களுக்கு பிறகு 2008ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தாலுகாவுடன் Ilayarasanendal விற்காவில் உள்ள 12 பஞ்சாயத்துகளும் இணைக்கப்பட்டன. இதற்கிடையில் தென்காசி மாவட்டமும் புதிதாக உருவாக்கப்பட்டது. கோவில்பட்டி தாலுகாவில் உள்ள அந்த 12 கிராமங்களில் ஊரக வளர்ச்சித்துறை, தொடக்க கல்வி, மின்சாரத்துறை தவிர மற்ற அனைத்து துறைகளும் தூத்துக்குடி மாவட்டத்துடன் இணைக்கப்பட்டது. இந்த 3 துறைகளும் தென்காசி மாவட்டம் உருவான போது அந்த மாவட்டத்தின் கட்டுப்பாட்டில் வந்தன. முக்கிய துறைகள் வேறு மாவட்ட நிர்வாக கட்டுப்பாட்டில் இருப்பதால் கடந்த 16 ஆண்டுகளாக அப்பகுதி மக்கள் பல்வேறு பிரச்சினைகளை சந்தித்து வருகின்றனர். வருவாய்த்துறை தூத்துக்குடி மாவட்டத்தின் நிர்வாகத்திலும் ஊரக வளர்ச்சித்துறை தென்காசி மாவட்ட நிர்வாகத்திலும் இருப்பதால் விவசாயிகள் அரசின் மானிய தொகையை பெற முடியாத சூழ்நிலையில் உள்ளனர். இதற்கிடையே கடந்த 6 மாதங்களாக புதிய வீடுகள் கட்ட விரும்புவோர் அதற்கான உரிமம் பெறுவதற்கு இணையதளம் மூலம் விண்ணப்பிக்க முடியாமல் தவித்து வருகின்றனர். மேலும் பல ஆண்டுகளாக நீட்டித்து வரும் இந்த பிரச்சினைக்கு தமிழக அரசு தீர்வு காண வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.